ஒவ்வொரு மாதங்களில் வரும் பௌர்ணமியை ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய விரத நாளாக கொண்டாடுகிறோம். அதேபோல் மாசி மாத பௌர்ணமியை பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை அள்ளித்தரும் நாளாக குறிப்பிடுகிறோம். மாசி மக திருவிழாவாக கொண்டாடப்படும் மாசி பௌர்ணமி இந்த ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட காரியங்களை செய்வதால் நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வரும் நாளன்றுதான் பௌர்ணமி திதியும் தோன்றும். எனவே இந்த இரண்டு விசேஷங்களுமே ஒரே நாளில் ஏற்படும்.
தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனிச்சிறப்பு இருப்பது போல் மாசி மாதத்திற்கும் பல சிறப்புகள் உள்ளன. மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்லுவதுண்டு. மாசி மாதம் இறை வழிபாட்டிற்கும் தான தர்மங்கள் செய்வதற்கும் ஏற்ற மாதமாக சொல்கிறார்கள்.
இந்த சிறப்புமிக்க நாளில் என்னென்ன காரியங்களை செய்தால் நம்முடைய பாவங்கள் நீங்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை பெற முடியும் என்பதையும் 2024 மாசி மாதம் மக நட்சத்திரம் என்று வருகிறது என்பதையும் மாசி மகம் தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம்.
மாசி மகத்தன்று செய்ய வேண்டியவைகள். மாசி மகத்தன்று அனைத்து நீர்நிலைகளிலும் அமிர்தம் கலந்திருப்பதாக ஐதீகம். இதனால் கடல், புனித நதிகள் ஆகியவற்றில் இந்த நாளில் நீராடுவது சிறப்பானது. இந்த நாளில் புனித நீராடினால் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த பாவங்கள் விலகும், சுபிட்சம் பெருகும். புனித நதிகளில் நீராட முடியாதவர்கள் தங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள கோவில் குளங்களில் நீராடி பலன்களை பெற முடியும்.
மாசி மகத்தன்று அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறப்பானதாகும். முடிந்தவரை 2 நபர்களுக்காவது அன்னதானம் வழங்கலாம். மனிதர்களுக்கு உணவு வழங்க முடியாவிட்டாலும் காகம், நாய், பூனை போன்றவற்றிற்கு உணவு வழங்கலாம். முன்னோர்களுக்கு மாசி மகத்தன்று நீர்நிலைகளுக்கு அருகில் வைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் 7 தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைப்பதுடன் நமக்கு நன்மைகளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். வருண பகவான் சிவபெருமானை வேண்டி தன்னுடைய தோஷங்களில் இருந்து விடுபட்ட நாள் என்பதால் மாசி மகத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது சிறப்பானதாகும். நம்முடைய வாழ்வில் இருக்கும் பலவிதமான கஷ்டங்கள் நீங்கும். மாசி மகத்தன்று பெண்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் பலம் அதிகரிக்கும். மாசி மகம் மகாவிஷ்ணு அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. இதனால் இந்த நாளில் மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் அர்ச்சித்து வணங்கினால் வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நன்னாளில் குங்குமத்தால் அம்பிகையும் வாசனை மலர்களால் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டால் இன்பமும் வெற்றியும் ஞானமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
மாசி மகத்தன்று நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் இரண்டு மடங்கு பலனை தரும் என்பதால் தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகும். இந்த நாளில் நாம் செய்யும் தர்மங்களால் தோஷங்கள் அனைத்தும் அகலும்.
மாசி மகம் என்பது ஆண்டுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வாகும். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் சந்திர பகவான் மக நட்சத்திரத்தில் உதிப்பதை மாசி மகம் என்று கொண்டாடுகிறோம். மகாமகம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வாகும். குரு பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திர நாளன்று மகாமகம் நடைபெறும். தமிழ்நாட்டில் மகாமகம் என்றும் வட இந்தியாவில் கும்பமேளா என்றும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் விசேஷமாகும்.
மாசி மாத மக நட்சத்திர நாளில்தான் பிரம்மஹத்தி தோஷம் தாக்கிய வருண பகவானுக்கு சிவபெருமான் விமோச்சனம் அளித்தார். கடலில் ஒளிந்திருந்த வருண பகவானை மீட்ட மாசி மாத நாளன்று கடலில் நீராடுவது அனைத்து சாபங்களையும் போக்கும் என்பது ஐதீகம். தட்சராஜன் தனது மனைவி வேதவல்லியுடன் ஒருமுறை யமுனை நதியில் நீராடச் சென்றிருந்தான். அப்பொழுது தாமரை பூவில் வலம்புரி சங்கு ஒன்றை கண்டெடுத்தார். அவர் வலம்புரி சங்கை கையில் எடுத்தவுடனே அது அழகான பெண் குழந்தையாக மாறியது. சிவபெருமானே தனக்கு பெண் குழந்தையை வரப்பிரசாதமாக அளித்துள்ளார் என்று அந்த குழந்தைக்கு தாட்சயாயினி என்று பெயரிட்டு வளர்த்தார். அம்பிகை அவதரித்த நாள் மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாசி மாதம் 2024 பௌர்ணமி பிப்ரவரி 24 சனிக்கிழமை அன்று வருகிறது. ஆனால் பௌர்ணமி திதி பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை மாலையிலிருந்து தொடங்குகிறது. மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து தொடங்கி பிப்ரவரி 24 சனிக்கிழமை இரவு 11 மணி வரை நீடிக்கிறது. மக நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் ஒன்றாக இணைந்து வரும் நாள்தான் மாசி மகம் ஆகும். எனவே இந்த நட்சத்திரம் மற்றும் திதியை செயற்கையின் அடிப்படையில் மற்றும் சூரியன் உதயமாகும் பொழுது எந்த நட்சத்திரம் மற்றும் திதி இருக்கிறதோ அந்த நாளில் அதே தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதன் அடிப்படையில் சனிக்கிழமை அன்று மாசி மகம் மற்றும் மாசி மாத பௌர்ணமி இரண்டும் சேர்ந்து வருகிறது.
சனிக்கிழமை மாலை வரை பௌர்ணமி திதியும் சனிக்கிழமை இரவு வரை மக நட்சத்திரம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மாசி மாதம் 2024 மக நட்சத்திரம் நேரம்
பிப்ரவரி 23 8:40 PM முதல் பிப்ரவரி 24 11:05 PM வரை. மாசி மாதம் 2024 பௌர்ணமி திதி நேரம் பிப்ரவரி 23 4:54 PM முதல் பிப்ரவரி 24 6:51 PM வரை.
Masi Magam 2024 கொண்டாடும் தேதி பிப்ரவரி 24, 2024 சனிக்கிழமை.